ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அவருடைய சாரத்திலேயோ இல்லை அட்டமாதிபதியோட சேர்க்கையிலேயோ கேது இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் அது வந்து அவருக்கு வந்து எப்பொழுதும் பிறப்பில் இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து மாற்றவே முடியாது. அதுவும் அவருக்கு அந்த திசையோ அந்த புத்தியோ போகுதுன்னு வச்சுங்களேன், அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவார். அதான் அட்டமாதிபதியினுடைய சேர்க்கை, அட்டமாதிபதியினுடைய சாரத்திலேயோ இந்த கேது இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பில் வந்து வாய் வந்து ராகு, கேது வந்து மலத்துவாரம். இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு அட்டமாதிபதியோடு போய் கேது சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ மல சிக்கல் அப்படின்றத வந்து வாழ்க்கை முழுவதும் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் தசா புத்தி நடந்தால் கண்டிப்பாக இருக்கும்.